சொல்லுங்க.
என்னன்னா, இப்ப வந்து ஒரு ஆள் நிர்வாகியா இருக்காரு ஜமாத்துல. அவரு சத்திய கொள்கையில வந்து பிடிவாதமா உறுதியா இருக்கிறாரு. ஆனா அவரோட குடும்பத்துல இருக்கிற ஏனையவங்க வந்து அசத்தியத்துல பிடிவாதமா எல்லாரும் கூட விட்டு கொடுக்கிற தன்மையில இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தன்னுடைய மகனோ மகளோ திருமணம் வரும்போது அவர் வந்து நான் வந்து எளிமையா தான் நான் திருமணம் பண்ணுவேன் அப்படின்னு உறுதியா இருக்கும்போது அவர் வந்து குடும்பத்துக்கு தாவா பண்றாரு. எவ்வளவு தாவா பண்ணி கூட அவர் வந்து அவங்க குடும்பத்துல வந்து வர்றதுக்கு கிடையாது. அவங்க அவங்க கொள்கையில தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்க பட்சத்துல வந்து இவருடைய நிலைப்பாடு என்ன, என்ன நிலை இருக்கணும், எப்படி இருக்கணும் என்பதை.
அப்புறம்
சகோதரருடைய ஒரு கேள்வி என்னன்னா, ஏற்கனவே திருமணத்தை பத்தி சொல்லியிருந்தோம். இப்ப இன்றைக்கு ஒரு ஏகத்துவ சகோதரர் அவர் கொள்கையில உறுதிப்பாட்டோடு இருக்கிறாரு. ஆனா அவங்க குடும்பத்துல உள்ளவங்களை எடுத்துக்கிட்டா, அது அவங்களுடைய பிள்ளையா இருக்கலாம், மனைவிமார்களா இருக்கலாம், அவங்க வந்து கொள்கை உறுதி இல்லாததுனால நாம வந்து திருமணத்திற்கு என்னென்ன கண்டிஷன்லாம் சொல்லுவோமோ அந்த கண்டிஷனுக்கு அவங்க உட்பட மாடுக்கிறாங்க. அப்ப இது போன்ற ஒரு நேரத்துல இந்த கொள்கைவாதி என்ன செய்யணும்? இதுதான் சகோதரர் அவங்களுடைய கேள்வியினுடைய சாராம்சம். அல்லாஹ்வுடைய தூதர் இது போன்ற நேரங்கள்ல நமக்கு அழகா வழி காட்டுறாங்க. ஒண்ணு, மார்க்கத்திற்கு மாற்றமான ஒரு காரியத்தை தெளிவாக செய்யறாங்கன்னு சொன்னா அது யாரா இருந்தாலும் சரி, அது நம்ம மனைவியா இருக்கட்டும், நம்ம பிள்ளைங்களா இருக்கட்டும், அவங்க செய்யக்கூடிய அந்த செயல்பாடு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதுக்கு நேர் மாற்றமா அமைஞ்சிருச்சுன்னு வைங்க, அந்த விஷயத்துல எந்த தோலையும் நம்ம வைக்க கூடாது. இன்னும் அந்த குடும்ப தலைவரா இருந்தா குடும்ப தலைவர் என்ற அந்த பொறுப்பை பயன்படுத்தி எல்லாரும் எனக்கு கீழே இப்படி நடங்க, ஏன்னா மார்க் அடிப்படையில் வழிகாட்டக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? குடும்ப தலைவருக்கு இருக்குது. அதையும் மீறி அவங்க கேட்கலையா, இவங்க செய்யற இந்த காரியத்திற்கும் எனக்கும் எல்லளவு கூட சம்பந்தம் கிடையாது, நான் இந்த காரியத்தை முற்றிலும் வெறுத்து ஒதுங்குறேன் என்ற ஒரு முடிவு எடுப்பதுதான் ஒரு சரியான கொள்கைவாதியினுடைய ஒரு அழகா இருக்கும். இது எதை வச்சு நம்ம சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குர்ஆன்ல அல்லாஹு தாலா சூரத்துல் முஜாதலா என்ற அத்தியாயத்தினுடைய கடைசி வசனம், பெரிய வசனம், அதுல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கொள்கைவாதியினுடைய இலக்கணத்தை அல்லாஹ் தெளிவா படம் பிடிச்சு காட்டுறான். ஒருவன் கொள்கையில இருந்தானே ஆனால், சில நேரங்கள் உங்க குடும்பத்துல உள்ளவங்க கொள்கையில இல்லாம இருந்தாங்கன்னா எத்தகைய நெருக்கடிகளை சந்திப்பாங்க, அந்த நேரத்திலேயும் அந்த கொள்கைவாதி எப்படி இருக்கணும் என்பதை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் பேசுறான். லா தஜிது கௌமை யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். நபியே, அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பக்கூடிய மக்களை நீங்கள் இந்த உலகத்தில் எப்படி பார்க்க மாட்டீங்க? யுவாதூன மன் ஹாத்தல்லாஹ வ ரசூலஹு. யார் அல்லாஹுவை பகைக்கக்கூடிய ஒரு காரியத்தை செய்கிறார்களோ, அல்லாஹ்வின் தூதரை பகைக்கக்கூடிய ஒரு காரியத்தை செய்கிறார்களோ அவர்களோடு தோழமை கொள்ளக்கூடிய நபர்களாக நம்பிக்கை கொண்ட மக்களை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. நம்பிக்கை கொண்ட ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் எப்படி இருப்பாங்களா? அல்லாஹ்வை பகைக்கிற ஒரு காரியம் என்று வந்து விட்டால், அல்லாஹ்வின் தூதரை பகைக்கிற காரியம் என்று வந்து விட்டால், மத்த மத்த விஷயத்திலெல்லாம் உலக விஷயங்கள் எல்லாத்திலும் ஒன்னா தான் இருப்பாங்க. ஆனா மார்க்கம் என்று வருகிற பொழுது, கொள்கை என்று வருகிற பொழுது, அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் பகைக்கிற ஒரு காரியம் என்று வருகிற பொழுது எந்த தோழமையும் கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ் அத்தோட அந்த வசனத்தை முடிக்கல, அதுக்கடுத்து இன்னும் விழாவரியாக, ஏன்னா நமக்கு அடுத்து என்ன வரும், என்ன இருந்தாலும் என் பிள்ளையாச்சே, நான் கல்யாணம் முடிச்ச மனைவியாச்சே, கூட பிறந்த அண்ணன் தம்பியாச்சே, பெற்றெடுத்த தகப்பனாச்சே, இப்படி நம்ம நினைப்போமா இல்லையா? அல்லாஹ் அதையும் சேர்த்தே சொல்லுகிறான். வலவு கானு ஆபா அகும், இந்த மார்க்கத்திற்கு மாற்றமான காரியத்தை செய்யக்கூடியவர்கள் அவர்களை பெற்றெடுத்த தந்தைமார்களாக இருந்தாலும் சரி, அவ அபுனா அகும், அவர்களுக்கு பிறந்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவ் இஹ்வானஹும், அவங்களோடு உடன் பிறந்த சகோதரர்களாக இருந்தாலும் சரி, அவ் அஷீரத்தகும், அவங்க குடும்ப உறுப்பினர் யாரா இருந்தாலும் சரி, இவங்க அல்லாஹுவை பகைக்கிறாங்களா, இறை தூதரை பகைக்கிறாங்களா, இவங்களோடு எனக்கு இந்த விஷயத்துல எந்த தொடர்பும் கிடையாது, தனிச்சு நிற்பாங்களாம். அல்லாஹ் அடுத்து சொல்றான், இப்படி யார் இருக்கிறாங்களோ, இது அவ்வளவு சீக்கிரம் இந்த உலகத்துல இருக்க முடியாதுங்க. நாம வந்து வெளி இடத்துல இருந்து எதிர்ப்பு கூட ஈஸியா சமாளிச்சிருவோம். ஆனா அந்த குடும்பத்தில இருந்து வரக்கூடிய அந்த கொள்கை எதிர்ப்பு இருக்கா இல்லையா? மனைவி மார்ட்ட இருந்து கிளம்பிருச்சுன்னு வைங்க, பிள்ளைங்கள்ட்ட இருந்து கிளம்பிருச்சுன்னு வைங்க, பெற்றோர்கிட்ட இருந்து கிளம்பிட்டு இருந்து வைங்க, வெளி ஆட்கள் ஒரு தனி ஊரே வரும், எதிர்த்து நிற்போம். ஆனா அதே எதிர்ப்பு குடும்பத்துக்குள்ள வரும் பொழுது அது நம்ம இயற்கையிலே பலவீனப்பட்டு போயிடுவோம். ஆனா அல்லாஹ் சொல்றான், அது குடும்பத்தில் வந்தாலும் நீ மார்க்கத்தை தான் பார்க்க வேண்டும், இதுல நீ பலகீனப்பட்டு போகாத, அதில் உன்னுடைய கொள்கை உறுதியை நீ வெளிப்படுத்து அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு, கதப ஃபீ குலூபிஹிமுல் ஈமான், இப்படி யார் கொள்கை உறுதியோடு இருக்கிறாங்களோ அவங்க உள்ளத்துல தான் அல்லாஹ் இறை நம்பிக்கையை பதிக்கிறான். வ ஐயதஹும் பி ரூஹின் மின்ஹு, தன்னுடைய மலக்குகளையும் அனுப்பி அல்லாஹ் அவர்களை பலப்படுத்துகிறான். இன்னும் இந்த சாரார்களுக்கு அல்லாஹ் மறுமையில சொர்க்கத்தை தருவான், சொர்க்கத்துல அவங்க நிரந்தரமாக இருப்பாங்க. உலாயிக ஹிஸ்புல்லா, இவர்கள் அல்லாஹ்வுடைய படை வீரர்கள். அலா இன்ன ஹிஸ்புல்லாஹி ஹுமுல் முஃப்லிஹூன், இந்த அல்லாஹ்வுடைய படை வீரர்கள் தான் மறுமையில வெற்றி பெறுவார்கள். அப்ப அல்லாஹ் தஆலா தெளிவா சொல்லிட்டானே, அது பெற்றோரா இருக்கட்டும், பிள்ளைங்களா இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், குடும்ப உறுப்பினரா இருக்கட்டும், மார்க்கத்திற்கு மாற்றம் என்று வருகிற பொழுது எந்த தோழமையும் அந்த தௌஹீத்வாதி இடத்தில் இருக்கக்கூடாது, அதுல தனிச்சு நிக்கணும் அல்லாஹ் தஆலா காட்டி விட்டான். அதே மாதிரி ரசூலுல்லாஹி அவங்க சொன்ன ஒரு நபிமொழி, இதுவும் நம்ம எல்லாம் அதிகமாக கேள்விப்பட்ட ஒரு செய்தி, சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட ஒரு நபிமொழி. மர்ரா மின்கும் முன்கரன், உங்களில் ஒருவர் மார்க்கத்திற்கு மாற்றமான ஒரு காரியத்தை கண்டால் ஃபல் யுகையிர்ஹு பியதிஹி, அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தீமையை நன்மையாக மாத்துங்கள். உங்களுக்கு அந்த பவர் இருக்குது, நீங்க அந்த கண்ட்ரோல்ல இருக்கிறீங்க, நீங்க நினைச்சா எல்லா தீமைகளையும் இல்லாம ஆக்கி நன்மை செய்ய வைக்க முடியும். அப்படிப்பட்ட அதிகாரம் உங்களுக்கு இருந்தால் தீமையை பார்க்கக்கூடியவர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தீமையை நன்மையாக மாத்தட்டும். அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஇல்லம் யஸ்தத்தி, உங்களில் ஒருவருக்கு அப்படி செய்வதற்கு முடியலன்னு சொன்ன அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தீமையை தடுக்க முடியவில்லை என்றால் இரண்டாவது அவர் செய்ய வேண்டியது ஃபபி லிசானிஹி, இறைவன் தந்த நாவால் எடுத்து சொல்லி அந்த தீமையை நன்மையா மாத்தணும். வ இல்லம் யஸ்தத்தி, அப்படி நாவாலும் எடுத்து சொல்ல முடியலன்னு சொன்னா ஃபபி கல்பிஹி, கடைசியில மனதால வெறுத்து ஒதுங்கிருங்க, எனக்கும் இதுக்கும் எந்த தொடர்பு இல்லைன்னு ஒதுங்கி வந்துருங்க. அப்ப ரசூலுல்லாஹி எப்படி எல்லாம் வகைப்படுத்துறாங்க, ஆட்களுடைய அந்த நிலைகளை அறிந்து சொல்றாங்க. அதிகாரம் இருந்தால் அதிகாரத்தை பயன்படுத்தி நன்மையை மாத்தணும், அதிகாரம் இல்லையா நாவால எடுத்து சொல்லி அதுல வந்து அந்த நன்மையா மாத்தணும். அதுவும் இல்லையா என்ன இருந்தாலும் சொந்தக்காரங்கன்னு உள்ள போய் நிக்க முடியாது, உள்ளத்தால வெறுத்து ஒதுங்கணும். தாலிக அல்அஃபுல் ஈமான். இப்படி ஒருவர் ஒரு தீமையை நாவால் தடுக்க முடியாமல், அதிகாரத்தால் தடுக்க முடியாமல் உள்ளத்தால் வெறுத்து ஒதுங்குவாரேயானால் அதுதான் அவர்கிட்ட இருக்கிற ஈமானிலேயே அல்அஃப், மிகவும் பலகீனமான ஒரு படித்தரம். அப்ப இதிலையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வகைப்படுத்துறாங்க, ஒரு கொள்கைவாதி மார்க்கத்திற்கு மாற்றமான காரியம் என்று வந்து விடுகிற பொழுது அது யாரா இருந்தாலும் நாம தடுக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். அல்லது நம்ம தடுத்து பார்க்கிறோம், சொல்லி பார்க்கிற, கேட்க மாட்டேங்கிறாங்க. கடைசியாக நாம எடுக்க வேண்டியது, எனக்கும் இந்த காரியத்துக்கு எந்த சம்பந்தம் கிடையாது, என்னை மீறி நீங்க கல்யாணம் நடத்துறதை நடத்திட்டு போங்க, மார்க்கத்துக்கு மாத்தம் நடத்துறதை நடத்திட்டு போங்க, நான் அதை தவறு என்று உங்களிடத்தில் சொல்லிவிட்டேன். மறுமையில் அல்லாஹ் என்னை விசாரிச்சால் நான் அங்கேயும் சொல்லுவேன், இறைவா என்னுடைய குடும்பத்தாருக்கு சொல்லப்பட வேண்டிய அத்துணை தகவலையும் சொல்லிவிட்டேன், அதையும் மீறி அவங்க கேட்கலையா, எனக்கும் அவங்களுக்கும் அந்த விஷயத்துல எந்த தொடர்பும் இல்லை என்று நான் விலகிவிட்டேன். இந்த கல்யாண தொடர்பான எந்த ஒரு காரியத்திலேயும் எல்லளவு கூட நான் எந்த ஒரு சம்பந்தத்தையும் வெளிப்படுத்தல என்று நான் விலகிவிட்டேன், மறுமையிலே பதில் சொல்லிடுவேன் என்று இப்படி வெளிப்படுத்துவதுதான் நம்முடைய குடும்பம் மார்க்கத்திற்கு மாற்றமான ஒரு காரியங்களை செய்கிற பொழுது, ஒரு அனாச்சாரமான ஒரு காரியங்களை செய்கிற பொழுது நாம சொல்லி பார்க்கிற அதையும் கேட்கலையா, கடைசி நாம எடுக்க வேண்டிய ஆயுதம் எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது, நான் இது போன்ற அந்த தீமையான காரியம் யாரு செய்தாலும் அதுல நான் ஒரு காலம் தலையிட மாட்டேன் என்று நாம வெறுத்து ஒதுங்கிறது தான் அது நம்மளுடைய ஈமானை பாதுகாக்கக்கூடிய ஒண்ணு. அதைத்தான் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சூரா மாயிதாவுல ஒரு வசனத்துல சொல்றான், வ தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நன்மையின் மூலமும் இறையச்சத்தின் மூலமும் ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து கொள்ளுங்கள், ஒரு உதவி கொள்ளுங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவமான காரியத்துல, வரம்பு மீறக்கூடிய காரியத்துல அடுத்தவங்களுக்கு உதவாதீங்க. ஒரு விஷயம் பாவம்னு தெரிஞ்சிருச்சா, ஒரு விஷயம் வரம்பு மீறுதுன்னு தெரிஞ்சிருச்சா, இதுல நீங்க அடுத்தவங்களுக்கு உதவாதீங்க.
வத்தகுல்லாஹ், இதில் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், அந்த இறைவன் தண்டிக்க ஆரம்பித்தால் மிக கடுமையாக தண்டிக்கக்கூடியவன். அந்த இறைவனுடைய தண்டனைக்கு பயந்து நீங்க அந்த நன்மைக்கு உதவுற விஷயத்துல கரெக்டா இருந்துக்கிடுங்க, தீமையை புறக்கணிக்கக்கூடிய விஷயத்திலும் கரெக்டா இருந்துக்கிடுங்க, அதுல அல்லாஹ்வை பயந்து நடந்துக்கிடுங்க. நல்ல அறிவுரை சொல்றானே. அப்ப இது போன்ற நேரத்தில் அந்த குடும்ப தலைவர் எதுவெல்லாம் மார்க்கத்திற்கு மாற்றமாக இருக்குமோ கண்டிப்பாக நாம தடுக்க வேண்டிய இடத்துல இருந்தால் தடுக்கணும். நாம தடுத்து பார்க்கிறோம், சொல்லி பார்க்கிறோம், அதையும் மீறி கேட்கலையா, எனக்கும் இந்த விஷயத்திற்கு எந்த தொடர்பும் இல்லை, இந்த தீமையான காரியம் எதுலையும் நான் துளி அளவு கூட பங்களிப்பு செலுத்த மாட்டேன். அது நம்ம குடும்பத்தில் நடக்கிற ஒரு காரியமா இருந்தாலும் இதுல துளி அளவு கூட என்னுடைய பங்களிப்பு இருக்காது என்று நாம் தனித்து நிற்பதுதான் அது நம்முடைய ஈமானை பாதுகாக்கக்கூடியது. இறையச்சவாதிகளுக்கு இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன் மூலமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் மூலமா வழிகாட்டுறாங்க. இந்த வழிகாட்டுதல் அடிப்படையில் நாம நடந்துகிட்டாலேயே நாம நம்முடைய ஈமானை கடைசி வரை என்ன செய்து கொள்ளலாம், எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல் பாதுகாத்துக் கொள்ளலாம்.
الله أكبر الله.